சரிகமபால இப்படியே பண்ணிட்டு இருக்கிறதுக்கு சபேஷனை நீங்க வெளியில அனுப்பிடலாம் இப்படின்னு ரசிகர்கள் சோசியல் மீடியாவே கிழிச்சிட்டு இருக்காங்க. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Saregamapa Season 5 சிறப்பா போயிட்டு இருக்கு. சபேசன் அவர்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிக்கிட்டே தான் இருக்காரு. ஸ்ரீலங்கால இருந்து வந்திருக்காரு. அந்த பையனுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரசிகர்களை ஈர்க்காமலாம் இல்ல. பட் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, ஜட்ஜஸ் அவரை மட்டும் செலக்ட் பண்ணவே இல்ல. ஓவரா ஓர வஞ்சனை காட்டுற மாதிரியே இருக்கு. இப்படியே பண்றதுக்கு அவரை வெளியிலயாவது துரத்தி விடுங்களேன். நாங்க உங்களுக்கு என்னதான் பாவம் பண்ணோம்? Saregamapa Season 5 நல்லா தான் போயிட்டு இருக்கு. அவரை விட திறமையே இல்லாத யார் யாரையோ உள்ள கூட்டு போறதுக்கு நீங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சபேஷனை செலக்ட் பண்ணாதனாலவே மத்த எல்லாரும் கெட்ட பேர் வாங்கிக்கிறாங்க. குறிப்பா இனியா, செந்தமிழன், பவித்ரா இப்படி எல்லாருமே திட்டிட்டு இருக்காங்க. ஸோ டாப் 2 அடுத்த லெவல்ல செலக்ட் பண்ண போறதுக்கு ஸ்ரீஹரியை சூஸ் பண்ணி வச்சிருக்கதா சொல்றாங்க. இப்படியே பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அவரை வெளியிலயாவது அனுப்பிச்சு விட்டுறலாம். அவருக்கு வேற ஒரு திறமையான தளமாவது கிடைக்கும். நீங்கெல்லாம் ஏன் அவனை செலக்ட் பண்ணீங்க? அவன் நல்ல பையன், நல்லா வர வேண்டிய ஆளு. நீங்க அந்த வாய்ப்பு திறமை திறமைன்னு சொல்லிட்டு அவனை ஏமாத்திட்டு இருக்கீங்க. அவனோட பாடுற டேலண்ட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் சபேஷனுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்றது அவங்களுக்கு ஏக்கமா இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சீசன்ல ஒரு ரவுண்ட்ல அவருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்காட்டினாலும் இவங்களுக்கு ஏன் கொடுத்தீங்க, அவங்களுக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு பயங்கரமா சண்டை வருது. அவரோட தரப்புலயே விளக்கம் சொல்லிட்டாரு, சில சமயத்துல யானைக்கும் அடி சரக்கும்னு. ஆனா ரசிகர்கள் ஒத்துக்கல. ஆனா இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்த்தோம்னா, ஊரு பிரச்சனையா இருக்கா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கா, எதனால இவ்வளவு நாள் ஒதுக்கி ஒதுக்கி வச்சிட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் திறமை இருக்கு, எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணணும்னு தானே நினைக்கிறாங்க. உங்களை மாதிரி தானே மத்தவங்களும், ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க ரசிகர்கள். இன்னொரு பக்கம் சரிகமப பாக்குற ஆசையே போயிடுச்சு. நீங்க ஒரு வாரம் தள்ளி போட்டீங்க, ஒத்துக்கிட்டோம். தீபாவளி செலிப்ரேஷன் நீங்க ஏத்துக்கிட்டோம். இப்பவாவது நீங்க சபேஷனை செலக்ட் பண்ணிருக்கலாம். ஃபர்ஸ்ட் சுஷாந்திகாவை முடிச்சு விட்டீங்க. இப்ப சபேஷனை நீங்க செலக்ட் பண்ணாமையே இருக்கிறது எங்களுக்கு ஒரு மாதிரி ஏக்கமா இருக்கு. நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? அவரும் ஒவ்வொரு வாட்டியும் தன்னோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண தானே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஒழுங்கா பண்ணாத எல்லாருக்குமே அடுத்தடுத்து வாய்ப்புகள் போகும்போது அவங்கள எலிமினேட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இவரை ஏன் இப்படி வெளியில துரத்துற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஆதங்கப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.